மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் மானா ஜெகதீஸ்வரன் தலைமையில் வவுனியா புளியங்குளம் பரசன்குளம் புதிய வீட்டுத்திட்ட கிராம வீதிக்கான காப்பீட்டிடும் பணி இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. கிராமப்புற வீதிகளை அபிவிருத்தி செய்யும் நோக்கில் இருபத்தி மூன்று தசம் பூஜ்ஜியம் மூன்று மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் எண்ணூற்று பத்து மீட்டர் வீதி காப்பட்டிடப்பட உள்ளது.
வர இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்திலேயும் அதிகூடிய நிதியினை ஜனாதிபதி அவர்கள் வடக்கு மாகாணத்துக்கு ஒதுக்கி இருக்கின்றார் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியையும் இவ்விடத்தில் பகிர விரும்புகின்றேன். கிட்டத்தட்ட எட்டு தசம் ஏழு பில்லியன் ரூபாவுக்கு மேல் நிதி ஒதுக்கப்பட இருப்பதாக கேள்விப்படுகின்றேன். இதிலே கணிசமான தொகை நிதி கிராமப்புற வீதிகளையும் அதே போல வறுமை ஒழிப்பு செயற்திட்டங்களுக்கும் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கும் விவசாய குளங்களை புனரமைப்பதற்குமான செயற்திட்டங்கள் நடைபெற இருக்கின்றன. மிக விரைவாக இந்த வடமாகாணத்தை மீள கட்டியெழுப்புகின்ற பணியை நாங்கள் எங்களுடைய காலப்பகுதியிலே நடைமுறைப்படுத்துவோம் என்ற செய்தியையும் இவ்விடத்திலே கூறிக்கொள்கின்றேன்.